ஓம் கம் கணபதேய காரியசித்தி குரு குரு சுவாக. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பக்தி டிவி சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் வணக்கம். எதிலும் உயர்ந்த நிலையை அடைய வேண்டும் என்ற லட்சியம் கொண்ட துலாம் ராசி நண்பர்களே, உங்களுக்கு எங்கள் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த விகாரி ஆண்டில் நீங்கள் தொட்டதெல்லாம் துலங்கும். உங்கள் ஜென்ம ராசிக்கு மூன்றாம் வீட்டில் சனி கேது சஞ்சரிப்பதும் தனஸ்தானமான இரண்டில் குரு சஞ்சாரம் செய்வதும் அற்புதமான அமைப்பு என்பதால் முயற்சிகளில் வெற்றியும் எதிலும் துணிந்து செயல்படக்கூடிய ஆற்றலும் உண்டாகும். எல்லா வகையிலும் லாபங்கள் பெருகுவதால் பொருளாதார மேன்மையடையும். குடும்ப தேவைகள் அனைத்தும் தடையின்றி பூர்த்தி செய்ய முடியும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் தடையின்றி கைகூடி தக்க சமயத்தில் திருமணம் நடைபெறும். சிலருக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும். புத்திர வழியில் மகிழ்ச்சி அளிக்கும் சம்பவங்கள் நடைபெறும். கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிக்கும். அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி சேர்ப்பீர்கள். ஆடை ஆபரணங்கள் சேரும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சி அளிக்கும். புரிந்து கொள்ளாமல் பிரிந்து சென்றவர்களும் தேடி வந்து நட்புக்கரம் நீட்டுவார்கள். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். கொடுத்த வாக்குறுதிகளையும் காப்பாற்றி நல்ல பெயர் எடுப்பீர்கள். பெருந்தொகையை எளிதில் ஈடுபடுத்தி லாபம் காண முடியும். ஐப்பசி மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படவுள்ள குருமாற்றத்திற்கு பிறகு, அதாவது ஐந்து பதினொன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் குரு பகவான் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் வீட்டிற்கு மாறுதலாக இருப்பதால் பண விஷயத்தில் வாக்குறுதி கொடுப்பது, முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றால் அனுகூலம் கிட்டும். கூட்டாளிகள் மற்றும் தொழிலாளர்களின் ஒத்துழைப்பு மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். புதிய முயற்சிகளை கையாண்டு தொழிலை விரிவு செய்யும் நோக்கம் நிறைவேறும். உத்தியோகஸ்தர்களுக்கு எதிர்பார்க்கும் உயர்வுகள் அனைத்தும் கிடைக்கப்பெற்று முன்னேற்றம் அடைவார்கள். உயரதிகாரிகளின் பாராட்டுதலும் உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பும் மகிழ்ச்சியினை ஏற்படுத்தும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கப் பெறுவதால் வாழ்க்கை தரம் உயர்வடையும். உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். கடந்த கால பாதிப்புகள் விலகி அன்றாட பணிகளில் திறம்பட செயல்பட முடியும். உணவு விஷயத்தில் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. நீண்ட நாட்களாக மருத்துவ சிகிச்சைகள் எடுத்துக்கொண்டிருப்பவர்களுக்கு நோயின் தாக்கம் குறைந்து படிப்படியாக முன்னேற்றம் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலை நீடிப்பதால் மன நிம்மதி உண்டாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் தடையின்றி கைகூடும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிட்டும். கணவன் மனைவியிடையே சிறப்பான ஒற்றுமை நிலவும். சிலருக்கு புத்திர வழியில் பூரிப்பு உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். பிரிந்து சென்ற உறவினர்களும் தேடி வந்து ஓடி வந்து ஒற்றுமை பாராட்டுவார்கள். பிரிந்து சென்ற உறவினர்களும் தேடி வந்து ஒற்றுமை பாராட்டுவார்கள். சொந்த பூமி மனை வாங்கக்கூடிய யோகங்கள் உண்டாகும். வெளிவட்டார தொடர்புகள் விரிவடையும். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பலன். பணியில் எதிர்பார்க்கும் ஊதிய உயர்வுகளும் உத்தியோக உயர்வுகளும் தடையின்றி கிடைக்கும். செய்யும் பணிகளுக்கு தகுந்த பாராட்டுகளும் உயரதிகாரிகளிடமிருந்து கிடைக்கப்பெறுவதால் மன நிம்மதியுடன் பணிபுரிவீர்கள். உடன் பணிபுரிபவர்களின் ஆதரவு மூலம் வேலை பளுவை குறைத்துக் கொள்ள முடியும். வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று பணிபுரிய விரும்புவோரின் விருப்பங்கள் தடையின்றி நிறைவேறும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கப்பெறுவதால் குடும்பத்தோடு சேரும் வாய்ப்பு அமையும். தொழில் செய்பவர்களுக்கும் வியாபாரம் செய்பவர்களுக்கும் பலன். நல்ல வாய்ப்புகள் தேடி வருவதால் புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். புதிய நவீன யுக்திகளை கையாண்டு அபிவிருத்தியை பெருக்குவீர்கள். புதிய கூட்டாளிகளின் சேர்க்கையும் மகிழ்ச்சி அளிப்பதாக அமையும். வெளியூர் வெளிநாட்டு தொடர்புடையவற்றால் அனுகூலங்கள் உண்டாகும். பயணங்களால் நற்பலன்களை அடைவீர்கள். போட்டி பொறாமைகளை சமாளிக்கக்கூடிய வாய்ப்பும் ஆற்றலும் உண்டாகும். நல்ல வேலையாட்கள் கிடைப்பார்கள். பணவரவு சிறப்பாக இருப்பதால் கொடுக்கல் வாங்கலில் எதிர்பார்த்த லாபத்தை அடைய முடியும். பெருந்தொகை எளிதில் ஈடுபடுத்தி அனுகூல பலன்களை அடைவீர்கள். கடன்கள் யாவும் படிப்படியாக குறையும். இழுபறி நிலையில் உள்ள வம்பு வழக்குகளில் தடையின்றி வெற்றி கிடைக்கும். பல பெரிய மனிதர்களின் நட்பு நம்பிக்கை அளிப்பதாக அமையும். முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதிகள் கொடுப்பது போன்றவற்றால் ஆதாயங்களை அடைவீர்கள். அரசியல் உள்ளவர்களுக்கான பலன். பெயர் புகழ் யாவும் உயரும். சமுதாயத்தில் நல்லதொரு இடத்தினை பிடிக்க முடியும். வரவேண்டிய வாய்ப்புகள், மாண்புமிகு பதவிகள் யாவும் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி பெறுவீர்கள். மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற முடியும். கட்சி பணிகளுக்காக வெளியூர் வெளிநாடுகளுக்கு சென்று வரக்கூடிய யோகம் உண்டாகும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் கட்சி பணிகளுக்காக செலவு செய்வதில் தோல்வி ஏற்படாது. விவசாயிகளுக்கான பலன். விளைச்சல் மிக சிறப்பாக இருக்கும். அரசு வழியில் பல மானிய உதவிகள் கிடைக்கும். உதவிக்கேற்ற பலன்களை அடைவதால் மன நிம்மதி உண்டாகும். முயற்சிகளில் நிறைவான திருப்தி இருக்கும். பொருளாதார மேம்பாடுகளால் புதிய யுக்திகளை கையாண்டு மேலும் அபிவிருத்தியை பெருக்குவீர்கள். புதிய பூமி மனை வாங்கும் யோகம் உண்டாகும். கால்நடைகளால் எதிர்பார்த்த லாபம் அடைவீர்கள். உடல்நிலை சிறப்பாக இருப்பதால் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். பெண்கள் கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். திருமண வயதை அடைந்த பெண்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். பணவரவு சிறப்பாக இருப்பதால் குடும்பத்தில் செலவுகளை தாராளமாக செய்ய முடியும். ஆடை ஆபரணம் சேரும். உற்றார் உறவினர்களின் ஆதரவு மகிழ்ச்சியை உண்டாக்கும். புத்திர பாக்கியம் அமையும். கடன்கள் யாவும் படிப்படியாக குறையும். சொந்த வீடு வாகனங்களை வாங்கும் வாய்ப்பு அமைவதால் இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைகிறது. மாணவ மாணவிகளுக்கான பலன். மாணவ மாணவிகள் கல்வியில் நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி அடைய முடியும். விளையாட்டுப் போட்டிகளில் பரிசுகளை பெற்று பாராட்டுகளை அடைவீர்கள். கல்விக்காக பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். வெளியூர் வெளிநாடுகளின் மூலம் அனுகூலம் கிடைக்கும். பெற்றோர் ஆசிரியர்களின் பாராட்டுகள் மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். அடுத்தது தமிழ் மாதங்களுக்கான பலனை பார்ப்போம். சித்திரை மாதம். ராசிக்கு மூன்றில் சனி கேது சஞ்சரிப்பதால் பணவரவு சிறப்பாக இருக்கும். குடும்பத்தின் எல்லா தேவைகளையும் பூர்த்தியாவதுடன் கடன்களும் சற்று குறையும். ஏழில் சூரியன் சஞ்சரிப்பதால் உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொண்டால் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். செவ்வாய் எட்டில் இருப்பதால் பயணங்களில் கவனம் தேவை. தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறும். வேலையாட்கள் ஒத்துழைப்பு நன்றாக இருக்கும். நவீன பொருட்களை வாங்கும் யோகம் உண்டாகும். எதிலும் சிந்தித்து செயல்பட்டால் அனுகூல பலனை அடைய முடியும். இந்த மாதத்தில் விநாயகரை வழிபடுவது நல்லதாகும். வைகாசி மாதம்.
ஜென்ம ராசிக்கு இரண்டில் குரு, மூன்றில் சனி சஞ்சரிப்பதால் தொழில் வியாபாரத்தில் மறைமுக எதிர்ப்புகள் உண்டாகும். போட்டி பொறாமைகளையும் சமாளித்து முன்னேறுவீர்கள். பணவரவு சிறப்பாக இருப்பதால் கடனில்லாத கண்ணியமான வாழ்க்கை அமையும். குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். புத்திர வழியில் பூரிப்பும் கணவன் மனைவி அந்யோன்யமும் அதிகரிக்கும். கொடுக்கல் வாங்கலில் சரளமான நிலை இருக்கும். எட்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் ஆரோக்கியத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது, உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்வது நல்லது. பயணங்களில் கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகளை அடைய முடியும். இந்த மாதம் அம்மன் வழிபாடு மேற்கொள்வது மிகவும் நல்லதாக இருக்கும். ஆனி மாதம் முயற்சி ஸ்தானமான மூன்றில் சனி கேது, ஒன்பதில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்களது செயல்களுக்கு பரிபூரண வெற்றி கிடைக்கும். தொழில் வியாபார ரீதியாக வெளியூர் பயணங்கள் சென்று வரக்கூடிய வாய்ப்புண்டாகும். பொருளாதார மேம்பாடுகளால் குடும்பத்தில் சுபிட்சமான நிலை இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்த்த இடமாற்றங்களை பெற்று குடும்பத்தோடு சேர்வார்கள். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் நடைபெற்று மகிழ்ச்சி ஏற்படும். உற்றார் உறவினர்களின் ஆதரவால் எதையும் சாதிக்கக்கூடிய ஆற்றல் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சரளமான நிலை இந்த மாதத்தில் இருக்கும். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திடுவீர்கள். அஷ்டலட்சுமியை இந்த மாதம் வழிபடுவது நல்லதாக இருக்கும். ஆடி மாதம் உங்கள் ராசிக்கு பத்தாம் வீட்டில் சூரியன் செவ்வாய் சஞ்சரிப்பதால் தொழில் வியாபார ரீதியாக ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவீர்கள். முயற்சிகள் அனைத்திலும் எல்லா வகையிலும் மேன்மை உண்டாகும். பணவரவு சிறப்பாக அமைந்து குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். சுபகாரியங்கள் தடையின்றி நிறைவேறும். கொடுக்கல் வாங்கல் சரளமான நிலை இருக்கும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இந்த மாதம் தேடி வரும். கணவன் மனைவி அந்யோன்யம் நன்றாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் திறம்பட செயல்படுவார்கள். பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். தேவையற்ற பயணங்களை தவிர்த்தால் அலைச்சல்களை குறைத்து கொள்ள முடியும். இந்த மாதம் தட்சிணாமூர்த்தியை வழிபடுவது மிகவும் சிறப்பாக இருக்கும். ஆவணி மாதம் ஜென்ம ராசிக்கு பதினொன்றில் சூரியன் ஆட்சி பெற்றவுடன் செவ்வாய் சுக்கிரன் சஞ்சரிப்பதால் சகல விதத்திலும் ஏற்ற மிகுந்த பலன்களை அடைவீர்கள். மூன்றில் சனி சஞ்சரிப்பது முயற்சிகளில் வெற்றிகளை ஏற்படுத்தும் அமைப்பாகும். பணவரவு சிறப்பாக இருப்பதால் அனைத்து தேவைகளும் பூர்த்தியாகும். உற்றார் உறவினர்களால் நல்ல செய்தி கிடைக்கும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் தடைகள் விலகி நல்ல வரன் தேடி வரும். கொடுத்த வாக்குறுதிகளை எளிதில் நிறைவேற்ற முடியும். உணவு விஷயத்தில் கவனமுடன் இருந்தால் எதிலும் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு எதிர்பார்த்த லாபம் கிட்டும். இந்த மாதம் துர்க்கையம்மனை வழிபட்டால் மிகவும் சிறப்பாக இருக்கும். புரட்டாசி உங்கள் ராசிக்கு இரண்டில் குரு, மூன்றில் சனி கேது சஞ்சரிப்பதால் பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். தொழில் வியாபாரம் சிறப்பாக நடைபெறுவதால் லாபங்கள் பெருகும். உத்தியோகஸ்தர்கள் நினைத்த இடமாற்றங்களையும் பதவி உயர்வுகளையும் பெறுவார்கள். பணியில் நிம்மதியுடன் செயல்பட முடியும். உடன் பணிபுரிபவர்களின் ஒத்துழைப்பும் கிட்டும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் நிறைந்திருக்கும். திருமண வயதை அடைந்தவர்களுக்கு நல்ல வரன் தேடி வரும்.
சூரியன் சுக்கிரன் பனிரெண்டில் இருப்பதால் உடல் ஆரோக்கியத்தில் உஷ்ணம் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் ஏற்படும். வீண் செலவுகளை எதிர்கொள்ள நேரிடும். ஆதலால் ஆடம்பர செலவை குறைத்து கொண்டு எதிலும் சிக்கனமாக இருப்பது நல்லது. இந்த மாதம் விநாயகரை வழிபட்டால் நன்றாக இருக்கும். ஐப்பசி மாதம் சூரியன் ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதால் உணர்ச்சி வசப்படாமல் எதிலும் நிதானமாக செயல்படுவது நல்லது. கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. மூன்றில் சனி கேது சஞ்சரிப்பதால் முயற்சிகளில் லாபங்கள் பெருகும். உடல் ஆரோக்கியத்தில் சுறுசுறுப்பும் உற்சாகமும் உண்டாகும். தாராள தனவரவால் குடும்ப தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாவதுடன் கடன்களும் குறையும். பொன் பொருள் சேரும். இம்மாதம் பத்தொன்பதாம் தேதி ஏற்படவுள்ள குரு பெயர்ச்சிக்கு பிறகு குரு மூன்றாம் வீட்டிற்கு மாறுதலாக இருப்பதால் பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பது நல்லது. புதிய வேலை தேடுபவர்களுக்கு தகுதிக்கேற்ற வேலை கிடைக்கும். இந்த மாதம் சிவனை வழிபடுவது நற்பலனை தரும். கார்த்திகை மாதம் ஜென்ம ராசியில் செவ்வாய், இரண்டில் சூரியன் சஞ்சரிப்பதால் முன்கோபத்தை குறைத்துக் கொள்வதும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பதும் நல்லது. உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்வது மிகவும் நல்லது. சனிகேது மூன்றில் சஞ்சாரம் செய்வதால் நீங்கள் எடுக்கும் முயற்சியில் அனுகூலமான பலன்களை பெறுவீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவதால் பல பெரிய மனிதர்களின் தொடர்பு கிடைக்கும். வெளிவட்டார தொடர்புகளும் விரிவடையும். தாராள தனவரவால் பொன் பொருள் சேரும். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் லாபகரமாக இந்த மாதத்தில் இருக்கும். சுகவாழ்வு சொகுசு வாழ்விற்கு பஞ்சம் இருக்காது. அரசு வழியில் ஆதரவு கிடைக்கும். சிவபெருமானை இந்த மாதம் வழிபடுவது நல்லதாக இருக்கும். மார்கழி மாதம் ஜென்ம ராசிக்கு முயற்சி ஸ்தானமான மூன்றில் சூரியன் சனி கேது சஞ்சரிப்பதால் சகல விதத்திலும் ஏற்ற மிகுந்த பலன்களை பெறுவீர்கள். குடும்பத்திலும் மகிழ்ச்சி தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். உற்றார் உறவினர்கள் உதவிகரமாக இருப்பார்கள். பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும் என்பதால் புதிய வீடு, மனை, வாகனங்கள் வாங்கும் நோக்கம் நிறைவேறும். தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இந்த மாதத்தில் உண்டாகும். நினைத்த காரியங்கள் யாவும் தடையின்றி நிறைவேறும். புத்திர வழியில் மனநிறைவு தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். கொடுக்கல் வாங்கல் போன்றவற்றில் சரளமான நிலை இருக்கும். தினமும் விநாயகரை இந்த மாதத்தில் வழிபடுவது மிக மிக நல்லதாக இருக்கும். தை மாதம் உங்கள் ராசிக்கு இரண்டில் செவ்வாய், நான்கில் சூரியன் சஞ்சரிப்பதால் தேவையற்ற அலைச்சல் இருப்பதை அனுபவிக்க இடையூறுகள் உண்டாகும். உடல் ஆரோக்கிய ரீதியாகவும் பாதிப்புகள் ஏற்படும். உணவு விஷயத்தில் அக்கறை எடுத்துக்கொள்வது நல்லது. மூன்றில் கேது சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த உதவிகள் கிடைத்து ஏற்றங்களை அடைவீர்கள். பணவரவு தேவைக்கேற்றபடி இருக்கும் என்றாலும் ஆடம்பரமாக செலவுகள் செய்வதை தவிர்க்கவும். திருமண சுபகாரியங்களுக்கான முயற்சிகளில் சிறு சிறு தடைகளுக்கு பின் நற்பலன் உண்டாகும். கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பிறருக்கு முன்ஜாமீன் கொடுப்பது, வாக்குறுதி கொடுப்பது போன்றவற்றை தவிர்ப்பது நல்லது. இந்த மாதம் முருகப்பெருமானை வழிபடுவது நல்லது. மாசி மாதம் உங்கள் ராசிக்கு குரு மூன்றில் சஞ்சாரம் செய்வது பணவரவுகளில் நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என்றாலும் மூன்றில் செவ்வாய் கேது சஞ்சரிப்பதும் பஞ்சமஸ்தானமான ஐந்தில் புதன் சஞ்சாரம் செய்வதும் முயற்சியில் அனுகூலத்தை தரும் அமைப்பாகும். எந்தவித பிரச்சனைகளையும் சமாளித்து ஏற்றத்தை அடைவீர்கள். கொடுக்கல் வாங்கலில் கொடுத்த கடன்களை வசூலிக்க சிரமப்பட வேண்டியிருக்கும். மற்றவர்களை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கவும். பணவரவு சுமாராக இருந்தாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். கணவன் மனைவி விட்டு கொடுத்து நடந்து கொண்டால் ஒற்றுமை பலப்படும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. ராகு காலங்களில் துர்க்கை அம்மனை வழிபடுவது மிகவும் நல்லதாக இருக்கும். பங்குனி மாதம் ராசியாதிபதி சுக்கிரன் ஏழில் சஞ்சரிப்பதும் மாதக்கோளான சூரியன் இம்மாதம் ஆறில் சஞ்சரிப்பதும் சகல விதத்திலும் அனுகூலத்தை தரும் அமைப்பாகும். குடும்பத்தில் சுபகாரியங்கள் கைகூடும். பொருளாதார நிலை மேன்மையடையும். கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். தொழில் வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பயணங்களால் அனுகூலம் ஏற்படும். உத்தியோகஸ்தர்கள் எதிர்பார்க்கும் உயர்வுகளை பெற முடியும். சிலருக்கு இடமாற்றங்களும் கிடைக்கும். கடன்கள் படிப்படியாக குறைவதால் சேமிப்பு பெருகும். அசையும் அசையா சொத்துக்கள் சேரும். உத்தியோகஸ்தர்களுக்கு கௌரவமான பதவி உயர்வுகள் கிடைக்கும். செல்வம் செல்வாக்கு மேம்படும். குரு பகவானை இந்த மாதம் வழிபட்டால் மிகவும் நன்றாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த வருடத்தில் நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்கிறீர்கள். இந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதிர்ஷ்டம் அளிப்பவை எவை எவை என்று பார்ப்போம். எண் ஐந்து ஆறு ஏழு எட்டு. நிறம் வெள்ளை பச்சை. கிழமை வெள்ளி புதன். திசை தென்கிழக்கு திசை. கல் அணிந்தால் வைரம் அணிவீர்கள். தெய்வம் லட்சுமியை வணங்குங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது போன்ற ஆன்மீக தகவல்களையும் ஜோதிட தகவல்களையும் அறிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.